தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்வான வணக்கம். இன்றைய தினம் 15ஆம் தேதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொளியில் நாங்கள் பேசக்கூடிய விடயம் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி மற்றும் ஸ்ரீதரன் எம்பி ஆகியோருக்கு ஒரு பகிரங்க அழைப்பை விடுத்திருக்கின்றார். இது பற்றி பார்க்க இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இந்த வரவிருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தலிலே எவ்வாறான வெற்றிகளை நாங்கள் அடைய முடியும் என்பது தொடர்பாகவும் பல்வேறுபட்ட விடயங்களை பேச இருக்கின்றார். இது தொடர்பாகவெல்லாம் இந்த காணொலியில் இன்றைய தினம் பேச இருக்கின்றோம். அதுக்கு முதல்ல இதுதான் நீங்கள் முதல் தடவையாக எங்க சேனலுக்குள்ள வாரீங்கள், எங்க காணொலிகளை பாக்குறீங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போடுற காணொலிகளையும் நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொண்டு இந்த யூடியூப் உறவை நாங்கள் வளர்த்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இன்றைய தினம் நாங்க பேசக்கூடிய அந்த விடயம் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினால் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பகிரங்க அழைப்பு ஒன்று. அதாவது நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய தமிழ் கட்சிகள், எங்களுடைய தமிழ் பேசுகின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் வெவ்வேறு துருவங்களாக பிரிந்திருக்கின்ற மாதிரியாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த நிலையில ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முக புத்தகத்தில் ஒரு பதிவொன்றை இட்டிருக்கின்றார். அந்த பதிவிலே வந்து பகிரங்க அழைப்பு ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த வரவிருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலிலே NPP-யினரை வடமாகாணத்தில் தோற்கடிப்பதற்காக தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கான ஒரு அழைப்பு தான் இதில் விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி மற்றும் ஸ்ரீதரன் எம்பி ஆகியோருக்கு இந்த அழைப்பானது விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையிலே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இப்ப வந்து இந்த பௌர்ணமி தினத்திலே தையிட்டி திஸ்ஸ விகாரையில இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த போராட்டத்திலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எம்பி அவர்களிடம் வந்து சில வினாக்கள் கேட்கப்பட்டது. அதாவது நீங்கள் அர்ச்சுனா ராமநாதன் எம்பியுடன் இணைவீர்களா என்று கேட்கப்பட்ட பொழுது அவர் சொல்லியிருந்த விடயம் வந்து,
ஆனால் அதை தாண்டி வந்து அர்ச்சுனா அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில வந்து பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறவில்லை. எதிர்காலத்தில் வந்து அவரும் தமிழ் தேசியம் பேசித்தான் இருக்கிறார். அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து நியாயமான தமிழ் தேசியம் கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். பாராளுமன்றத்தில் வந்து தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தேசிய தலைவர் தொடர்பாகவும் வேறு விடயங்கள் தொடர்பாகவும் வந்து அவர் கருத்தை தெரிவிச்சிருந்தார். ஆனால் எங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்காமல் இருந்தாலும் கூட எதிர்காலம் தொடர்பாக வந்து இப்போ எங்களோட அமைப்புக்கு வந்து ஒரு சில பார்வைகள் இருக்குதான். இப்போ உதாரணத்துக்கு வந்து நாங்கள் எங்கட அரசியல் இயக்கத்துக்கு வந்து நாங்கள் இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி அமைக்கணும் என்ற ஒரு கனவு ஒன்று இருக்கு. இப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்கள் பால்நிலை சமத்துவத்தை வந்து நாங்கள் தீவிரமாக வந்து கடைபிடிக்க விரும்புகிற ஒரு அமைப்பு. அதே நேரம் வந்து சாதி வேறுபாடுகளை வந்து நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை கொண்ட ஒரு அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகளை வச்சிருக்க அந்த நிலைப்பாட்டை மாற்றணும். என்ன பொறுத்தவரையில் வந்து அவர் இன்றைக்கு ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு நபர் என்ற வகையிலே அவருடைய வார்த்தை பிரயோகங்களில் வந்து இந்த விடயங்களில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அவருடைய கருத்துக்களை வந்து அவர் தவிர்த்துக் கொள்ளணும். ரெண்டாவது வந்து தையிட்டி, நாங்கள் தையட்டிலே இருக்கிறோம். தையிட்டி விஷயத்திலேயும் வந்து அர்ச்சுனா அவர்களுடைய கருத்து வந்து எங்களுடைய கருத்தோட வந்து இணங்குற கருத்தாக இல்லை.
அவருடைய அரசியல் போக்கு என்பது அவருடைய சித்தாந்தம் வேறே, தங்களுடைய சித்தாந்தம் வேறே. ஆக இந்த வெவ்வேறு கருத்துக்கள் இருப்பதனால் வந்து பயணிப்பது முடியாது என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருந்தார். இருந்த போதிலும் அவரும் வந்து தமிழ் தேசியம் பேசியிருக்கிறார், நாங்களும் தமிழ் தேசியம் பேசித்தான் நின்று கொண்டிருக்கின்றோம் என்கின்ற மாதிரியாக சொல்லியிருந்தார். ஆக இந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு விடயம் இவர்களை இணைக்குமா என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இது மாத்திரமில்லாமல் கடந்த மாதங்களிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற அமர்விலே கூட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அவதூறு பரப்பினார்கள் என்று அவருக்கு பேசுவதற்கான அந்த தடை என்பது விதிக்கப்பட்டு, அதாவது அவர் பேசுவதை ஒளிபரப்பு செய்வது வந்து தடுக்கப்பட்டிருந்த ஒரு விடயம், நீங்கள் அறிந்த ஒரு விடயம். அப்ப இவர் மேல் வந்து இவ்வாறான இவர் வந்து பெண்கள் மேல் வந்து பாலியல் ரீதியான கருத்துக்களை குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார் என்று சொல்லி இருந்த பொழுது இவருக்கு ஆதரவாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் நாடாளுமன்றில் மன்னிப்பு கோரியிருந்தார். அதாவது இவருக்கு ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாக மன்னிப்பும் கோரியிருந்தார். அப்படி என்று பார்க்கின்ற பொழுதும் இவர்களும் மீண்டும் இணைவார்களா என்று சொல்லி இந்த ஒரு விடயத்தை வைத்து நாங்கள் முடிவு எடுக்க முடியாது. அத்துடன் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வடக்கு மாகாணத்திலே நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த டிசிசி மீட்டிங்ஸ்ல கூட நிறைய குளறுபடிகள் எல்லாம் ஏற்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த நிலையில ஸ்ரீதரன் எம்பி வந்து அந்த சபையை விட்டு வெளியேறி இருந்த சம்பவங்களும் நடந்திருந்தது. அது மாத்திரமில்லாமல் ராமநாதன் அர்ச்சுனா எம்பி அவர்களினுடைய கருத்துக்கும் இவருடைய கருத்துக்கும் எதிரே முரண்பாடுகள் இருப்பதனால் இவர்கள் இணைவார்களா என்பதெல்லாம் தெரியாது, பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மாத்திரமில்லாமல் இப்பொழுது தனிப்பட்ட ஒரு நபராக அவர்கள் இணைவார்கள் என்று கூற முடியாது. ஒரு கட்சியின் முடிவின் அடிப்படையில் தான் எடுக்கப்படுகின்ற விடயங்களாக அவையெல்லாம் தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி எண்ணுகின்றோம். ஆக இந்த மாதிரியாக ஒரு அழைப்பொன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தேசிய மக்கள் சக்தி கட்சியினரிடம் இருந்து இந்த எங்களுடைய தமிழ் பேசுகின்ற பிரதேசங்களை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுதும் இப்பொழுது வந்து இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் எல்லாம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அப்பொழுது வந்து இந்த தென்மராட்சி பகுதியிலே NPP-யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கருணைநாதன் இளங்குமரன் அவர்கள் வந்து உரையாற்றி இருந்தார்.
வகையில் நான் இந்த பாராளுமன்ற உறுப்பினராக பிரதிநிதித்துவப்படுத்தி வருகிறேன். தென்மராட்சி நான் பாராளுமன்ற தேர்தல் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட போதே பல பிரச்சனைகளை எமக்கு கூறினார்கள்.
தென்மராட்சி மண் என்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு கிட்டவே ஒரு பாரிய பிரச்சனையை உருவெடுத்து உருவாகி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதன் ஊடாகவும் தெரிவு செய்யப்பட்டார். அவர் இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் இல்லை, பிறந்தவர் இல்லை. ஆனால் இந்த பிரதேசத்தின் ஊடாக அவரது வாழ்க்கையில் பலதை கண்டவர். குடும்ப வாழ்க்கையையும் முதல் முதலாக இங்கே இருந்துதான் ஆரம்பித்தவர். ஆனால் அவரது வாழ்க்கையில் நீண்டு நிலைக்கக்கூடிய செயற்திட்டம் இல்லை, தலைமைத்துவம் இல்லை. ஆனால் இன்று அவர்கள் உணர்கிறார்கள் அவரது செயற்பாடு ரீதியாக பலரை விமர்சித்த வண்ணமே இருக்கிறார்கள்.
அவர் உரையாற்றுகின்ற பொழுது தவளை தன்வாயால் கெடும் என்கின்ற மாதிரியாகவும் தென்மராட்சி பிரதேச மக்கள் தவறான ஒரு நபரை தெரிவு செய்து நாடாளுமன்றம் அனுப்பியிருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை நேரடியாகவே சாடியிருந்தார். இந்த காணொலியையும் நாங்கள் பதிவேற்றியிருந்தோம். இதனையும் நீங்கள் பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இதற்கு வந்து பதிலளிக்கும் முகமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு பதிவு ஒன்றை இட்டிருக்கிறார் தன்னுடைய முக புத்தகத்திலே. அந்த பதிவிலே அவர் பல்வேறுபட்ட விடயங்களை வந்து கூறியிருக்கிறார். குமரா கேட்டுப்பார், ஒருமுறை உன்னிடம் உன் இனம் தமிழினம் என்பதை நான் சொல்லிவிடுகின்றேன். சிங்களவனுக்கு ஜால்ரா போடுவது உனக்கு அரசியலாக இருக்கலாம், எனக்கும் என் இனத்துக்கும் அது அவமானம். என் தேசிய தலைவனை நான் என் இதயங்களில் இருந்து பேசுகின்ற வசனங்கள் உனக்கு மாறி தவக்கைகள் கூவுவது போல் இருக்கலாம். எனக்கு தெரிந்த தமிழ் அதுவாகினும் அத்தமிழிலேயே சொல்கின்றேன். நாங்கள் வீர தமிழர்கள். வீர சிங்களவரோ வீர முஸ்லிம்களோ இந்த உலகத்தில் இல்லை. என் இனம் தமிழ் இனமடா. நீ இன்று மேடைகளில் பேசுவது உனக்கான வாக்குகளாய் இருக்கலாம், ஆனால் இதயங்களில் இருந்து என் வார்த்தைகள் என் இனத்துக்கான இருப்புகள். உனக்கு அவை வார்த்தை கலங்களாக தெரிந்தால் நீ அரசியல்வாதி. எனக்கு அவை என் இனத்தின் கடைசி குரல்களாக தெரிந்தால் நான் தலைவனின் தொண்டன். என் இனத்திற்கு தொண்டு செய்வது என் தந்தையின் பாதையில் நானும் நகர்கின்றேன். உன்னால் சாவகச்சேரி மண் அவமானப்படுகிறது என்பதை நீ எப்போது உணர்கிறாயோ அப்போதுதான் சாவகச்சேரி மண்ணுக்கு அது பொற்காலம். நான் வரக்கூடாது என்று சாவகச்சேரி மண்ணிலே நீ கும்பிடு. சிங்களவர்களுக்கு பொங்கல் வை. நீதிமன்ற தீர்ப்புகள் எங்கள் பக்கம் காற்றலைகளை தந்து போகுமாக இருந்தால் நான் கரண்ட் அல்ல, அதற்கு மேல். உனக்கு பாராளுமன்ற வாக்குகள் என்ன தெரியுமோ தெரியாது. உன் சக பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் காட்டி எது கூடவென்று கேள். உன்னுடன் இருப்பவர்களாவது சொல்லி தரட்டும். சிங்களத்துக்கு மாரடிப்பவன் இல்லை நான், என் இனத்திற்காய் மார்பையே தூக்கி கொடுப்பவன். முடிந்தால் கோழைகளிடமும் சொல், என்னை சுட்டுவிட்டு சாவகச்சேரி மண்ணில் கடந்து போக சொல்லே. தமிழனாய் இருப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஒரு இனத்தின் கோடாளி காம்பாய் அல்ல, நான் வென்று கனகாலம். இவ்வாறாக அந்த பதிவிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமும் இல்லாமல் அவசரமான ஒரு வெளிப்படையான வேண்டுகோள் ஒன்றையும் அவர் விடுத்திருக்கின்றார். அதாவது தேசத்து உறவுகளிடம் பகிரங்கமான ஒரு வேண்டுகோள், மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்குகளுக்கு பண உதவி செய்ய முடியுமாக இருந்தால் தயவு செய்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்கின்ற மாதிரியாகவும் அவர் வந்து உதவியினை கோரியிருக்கின்றார். ஏற்கனவே இவர் இவ்வாறான உதவிகளை கோரியிருந்த நிலையிலே மீளவும் நேற்றைய தினம் இவ்வாறான உதவிகளை அவர் வந்து கோரியிருப்பதும் இந்த நேரத்தில் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த பதிவிலே அவ்வாறான விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றது கருணைநாதன் இளங்குமரன் அவர்கள் தொடர்பாக. அது மாத்திரமன்றி கருணைநாதன் இளங்குமரன் அவர்கள் வந்து ஒரு விபத்திலே சிக்குண்ட பொழுது அவருக்கு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பான வாகனத்தை வழங்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனக்கு வாகனம் வழங்காட்டியும் கூட அவருக்கு வழங்குமாறு நாடாளுமன்றத்தில் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார். அது மாத்திரமில்லாமல் இந்த டிசிசி மீட்டிங்ஸ் நடக்கின்ற பொழுதும் இளங்குமரன், ரஜீவன், அது மாதிரி அர்ச்சுனா எம்பிகள் போன்றவர்களுக்கு இடையிலே வந்து தர்க்கங்கள் ஏற்பட்டிருந்தது. அதாவது என்பிபியினருக்கும் மூசு சின்னத்துக்கும் இடையில தர்க்கங்கள் ஏற்பட்டிருந்ததையும் நாங்கள் காணக்கூடிய மாதிரியாக இருந்தது. இவ்வாறான விடயங்கள் எல்லாம் ஒருபுறம் சென்று கொண்டிருக்கின்றது. அரசியல் ரீதியாக இனி வந்து எந்தெந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே இவர்களுக்கு நிச்சயமாக அந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றது என்பது திங்கட்கிழமைதான் அறிய கிடைக்கும் என்று கூறப்படுகின்றது. அப்ப அதற்கான பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் இவர்கள் வந்து தீவிரமாக முன்னெடுத்துக் கொண்டிருப்பதை தான் நாங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரியாகவும் இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற அமர்வுகளிலே நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த உரைகளை பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசியத்தை பற்றி பேசியிருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பார்களாக இருந்தால் உண்மையிலே அது வந்து வரவேற்கத்தக்க விடயம் தான். வேறு வேறு துருவங்களாக பிரிந்து இல்லாமல் ஒன்றாக இணைந்து தமிழ் மக்களுக்காக பேசினால் அதில் நிச்சயமாக வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் நாங்களே வந்து பிரிந்து பிரிந்து நிற்பதை விட எல்லாரும் ஒன்றாக இருப்பதுதான் பலம் இல்லையா? அப்ப இது தொடர்பாகவும் அவர்கள் வந்து பேசி தங்களுடைய கட்சி ரீதியாக முடிவுகளை எடுத்து அறிவிப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விடயங்கள் எல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே நடக்கக்கூடிய விடயங்களை பற்றியாக பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை, இது தொடர்பான கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். முடியுமான வரையில் நாங்கள் தொடர்ந்தும் இது தொடர்பான விடயங்களை பேசிக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி உறவுகளை.